எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. முதல்ல ரஜினி அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னாடி எந்த மேடையில மாவீரன் வீரப்பனாரை பற்றி பேசியிருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா திமுக மேடையில தான் பேசியிருக்கிறாரு. திமுகவுடைய மறைந்த தலைவராக இருக்கிற கலைஞர் அவர்களுடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்ட ரஜினி அவர்கள் இந்த பேச்சை பேசியிருக்கிறாரு. முதல்ல ரஜினி பேசின அந்த பேச்சை அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பார்த்துட்டு வந்துருங்க. நாம பிற்பாடு எல்லாத்தையும் வெளிப்படையா பேசலாம். வீரப்பனார் மீது ரஜினி அவர்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் இருந்தது அப்படின்ற விஷயத்தையும் நாம இந்த தலைமுறைக்கு சொல்ல முற்படும்.
ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது. ஒன்று, முரசொலி மாறன் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த ரூம்ல வந்து உட்காருக்கும்போது ரொம்ப சோகமாக இருந்தார். ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியேட்ல வீரப்பன் ராஜ்குமாருக்கு எடுத்துட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க, ரொம்ப சோகமாக இருந்தார். இப்படி பண்ணிட்டானே என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டயத்துல தான் அவர் தான் பார்த்தது.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி கலைஞருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுறாரு ரஜினி அவர்கள். அப்பொழுது தன்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்த வரைக்கும் கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 விஷயத்துல கண் கலங்கி நின்னாரு. ஒன்னு முரசொலி மாறனுடைய விஷயத்துல, அடுத்ததாக ராஜ்குமார் அவர்களை வீரப்பன் கடத்திட்டு போன பின்னாடி கண் கலங்கி நின்னாரு. இந்த 2 தருணத்துல தான் நான் கலைஞர் அவர்களை கண் கலங்கி பார்த்திருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ மாவீரன் வீரப்பனார் அவர்கள் வாழ்ந்த வரைக்கும் அப்போதிருந்த அனைத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களையும் மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுல விரல விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிருக்கிறார் அப்படின்ற விஷயத்த நம்மளால உறுதியா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுது. கலைஞருடைய காலகட்டத்திலையும் இது நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த நம்மளால ரஜினி அவர்களுடைய பேச்சின் மூலமாக வந்து நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது. சரி, ரஜினி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில மாவீரன் வீரப்பனார் மீது மிகப்பெரிய ஒரு வன்மம் இருந்தது. நம்ம இப்ப இருக்கிற தலைமுறைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனா மிகப்பெரிய ஒரு வன்மம் வந்து ரஜினி அவர்களுக்கு மாவீரன் வீரப்பனார் மேல வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. எந்த காலகட்டம் அப்படின்னா மாவீரன் வீரப்பனார் அவர்கள் ராஜ்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டுட்டு போய் காவிரி நீருக்காக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாரு. அப்படி வச்சு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விடுவிக்கப்படுறாரு. விடுவிக்கப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கர்நாடகாவே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போல வந்து ஒரு மீட்டிங்கை ஏற்படுத்துறாங்க. அந்த மீட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கர்நாடகாவில் பிறந்ததுனால அவருடைய தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா கன்னடம் அப்படின்றதுனால ரஜினி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கிறாங்க. இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுனால இவர் அங்க போய் அங்க மாவீரன் வீரப்பனாரை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசைப்பாட முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரமான ஒரு பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா காட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னடத்துல வந்து பேசினாரு. அப்போது அந்த பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு அந்த ஒட்டுமொத்த கர்நாடக மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா மாவீரன் வீரப்பனார் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் மேல வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வன்மம் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அது தனிக்கதை. ஆனா இங்க தமிழகத்துல இருந்துகிட்டு ரஜினியோட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சமூகத்துல இருக்கிற ஒரு தலைமுறையா இருந்த வன்னியர்கள் வந்து கண்டிப்பா மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமா இருந்திருப்பாங்க. அவர்களுடைய ஏணிப்படிகள்ல ஏறின ரஜினி அவர்கள் அதே சமூகத்துல வந்த தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடன வீரப்பனை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கீழ்த்தரமாக பேசின ஒரு ரஜினி அவர்களை அப்பொழுது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்கல. அப்பொழுது நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனராக இருக்கிற நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா சாடினார். நீ எல்லாம் சூப்பர் ஸ்டார்னா பெரிய இவனா அவனா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேரா வந்து பார்த்தீங்கன்னா சாடினாரு. அந்த டைம்ல தான் அதற்கு பிற்பாடு வந்த பாபா படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. பாபா படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா ஒட்டுமொத்தமா வந்து எந்த ஒரு திரையரங்குக்கும் போகாம முந்திரி காட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாபா திரைப்படத்தோட ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடனதான் மிச்சன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்கள் மாவீரன் வீரப்பனாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து வாட்டி வதைத்த விஷயத்த இப்ப இருக்கிற தலைமுறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தை சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா வீரப்பனார் அவர்களை டச் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாபா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓட விடாம செஞ்சவர் தான் நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டாக்டர் ஐயாவா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாரு. இன்னைக்கு அவருடைய வயது மூப்பின் காரணமாக நம்மளால பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்க முடியல. அவருடைய அந்த காலகட்டம் மீண்டும் இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். மாவீரன் வீரப்பனார் மேல எந்த அளவுக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஒரு பற்று இருந்தா வீரப்பனாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கன்னட திரையுலகத்துக்கு சென்று வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்த ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரு. அதோடைய விளிம்பாக ரஜினி அவர்கள் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கே வந்து ரஜினி அவர்கள் சென்றாரு. அப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வீரப்பனார் விஷயத்துல பேசியிருக்கிறாரு. அதே சமயம் வந்து வீரப்பனாரை பற்றி 2 நாட்களுக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் பகிர்ந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பனாருடைய அந்த ஆளுமையும் அந்த வலிமையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்ல வைக்கிது. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கி இருக்கிறார் அப்படின்னா மாவீரன் வீரப்பனார் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரிய குலத்துல பிறந்த சத்திரியன் தான் அப்படின்றத நம்மளால இன்னும் பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள முடியுது. இந்த வரலாறுகளை நம் மக்கள் புரிந்து கொள்ளணும். மாவீரன் வீரப்பனாருடைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும், நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். அவருடைய காலகட்டத்தில் இருந்த அந்த புரட்சிகள் வந்து நமக்கு தேவை கிடையாது. ஆனா அவருடைய வாழ்க்கையில் அவர் எடுத்துக்கிட்ட, அவர் பின்பற்றிய அனைத்து தர்மங்களையும் தர்மகாரியங்களையும் நாம எந்த ஒரு புரட்சியும் இல்லாம அவரை போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காடுகளுக்கு செல்லாமல் எதையுமே இல்லாம நாம நல்ல முறையில வந்து பார்த்தீங்கன்னா நாம நம்மளுடைய அடுத்த தலைமுறையை நாம உருவாக்கணும் அப்படின்னு அன்போட அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த நேரத்துல கேட்டுக்க விரும்புறேன். மாவீரன் வீரப்பனாரை பற்றி ரஜினி பேசினதுனால அந்த பேச்சுக்களோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கும் வீரப்பனாருக்கும் ஏற்பட்ட அந்த விஷயம், அந்த விஷயத்துல நம்மளுடைய டாக்டர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் எதிர்த்தார் அப்படின்ற விஷயத்தையும் நம் மக்களுக்கு சொல்றதுல எனக்கு பெரிய சந்தோஷம். அதை அடுத்தடுத்த தலைமுறையா இருக்கிற நம்மளுடைய இளைய தலைமுறைக்கு இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னும் அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் அன்போடு கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.